பேர் என்ன பேருடா? ஆ ஆ சொல்லு இன்னொரு தரம்.
கார்த்திக். கார்த்திக். கார்த்திக்.
ஆ ஆ ஆ நீ மட்டும் காலில் வந்துட்டு வா, நீ உட்கார். உனக்கு கல்யாணத்தை முடிச்சு வைக்கணும்.
ஆமாம் சார்.
உங்கள் குடும்பத்தில் முன்னோர்களை ரெண்டு கல்யாணம் யாருக்கு?
எங்கள் எங்கள் அம்மாவோட அப்பாவுக்கு நடந்திருக்குங்க. அவர் பா தாத்தாவோட,
திறமையாளன். இவங்க தாத்தாவுடைய லைனில் ரெண்டு கல்யாணம் தான்.
எங்கள் வீட்டுக்காரோட தாத்தாவுக்கு ரெண்டு.
தாத்தா ரெண்டு முன்னோர்கள் ரெண்டு கல்யாணத்தில் வரமுறையில் பிறந்தவன். நீ மட்டும் ஒரு கல்யாணம் முடிச்சு எப்படி உருப்படியாக இருந்துக்கிடுவ? உனக்கும் ரெண்டு கல்யாணம் முடிச்சிருவோமா? இவன் ஜாதகத்தில் ரெண்டு கல்யாணம் இருக்குது, அதைத்தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். காலில் வந்துட்டு வா. மாதம் வரை தம்பிக்கு டைம் இருக்குது. என்ன, ஒரு வீட்டில் பெண் கொடுக்குற வீட்டில் ரெண்டு பொண்ணு உள்ள வீடாக இருக்கும். கூட பிறந்தவன் ஆம்பளை இருக்க மாட்டான். புரியுதா? புரியுதா புரியலையா? அப்படி குடும்பத்தில் தான் இவனுக்கு பெண் அமையும். அந்த குடும்பம் இவனை நம்பியே வாழும். நல்ல உயர்வாக இருப்பான். தொழிலையும் அமைச்சு தரேன், கல்யாணத்தையும் முடிக்கிறேன். வைகாசி வரை பொறுமையாக இருக்கிறேன். இந்தா.